Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் முடிஞ்சு ஏப்ரலுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி எல்லாருமே என்ன நினச்சிட்டு உட்காந்துருப்பாங்க? ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்குள்ள ஒருத்தர் ஏமாற்றிட்டு இருப்பாங்க. இன்றைக்கும் சில இடங்கள்ல இந்த சம்பவம் நடக்க தான் செய்கிறது. ஆனால் ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார்? வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, சிங்காசனத்தில் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். அல்லேலூயா. சகலத்தையும் புதிதாக்குவார். உங்களுடைய ஸ்டடீஸில் ஒரு மாற்றம் வரும், உங்களுடைய தேவைகள் ஒரு மாற்றம் வரும், உங்களுடைய விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், ஜெபங்கள், ஸ்தோத்திரங்கள் எல்லாம் ஒரு மாற்றம் வரப்போகிறது. ஒரு அற்புதத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க, ஒரு அதிசயத்தை பார்க்க போகிறீங்க. இந்த மாதம் உங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்கலாம். உங்கள் தேவைகள், உங்கள் வீடு கட்டப்படலாம், வீடு ஓப்பனிங் வரும், தேவைகள் சந்திக்கப்படும். இந்த மாதத்துடைய தேவைகளெல்லாம் கர்த்தர் நேர்த்தியாக பூர்த்தி செய்வார். எப்படி இது நடக்கும்? ஏன் இதை செய்கிறார்? அதான் சொல்கிறாரு, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஒரு மனுஷனை, ஒரு மனுஷியுடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்ட்ராகும்போது அதுக்கு தடையாக இருக்கிற எதுவானாலும் சரி, அதை அறுத்து போட அவர் வல்லமைப்படுத்தவராக இருக்கிறார். ஊழியர்களுக்கே சில அதிகாரத்தை கர்த்தர் வச்சிருக்கும் போது டைரக்டாக அவரே ஒரு சில விஷயங்களில் அதிகாரத்தை செயல்படுத்த மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? சகலத்தையும் புதிதாக்குவார். நிறைய நேரங்களில் நான் ஜெபித்திருக்கிறேன், என் ஜெபம் ஜெயத்தை பார்த்தது கிடையாது. பாடியிருக்கிறேன், என் பாடலில் வெற்றியை பார்த்தது கிடையாது. ஆனால் சில நேரத்தில் அப்படியே மனசோர்வு இருந்தால் அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் அப்படியே உட்காந்துருந்து கொண்டு வெற்றி வந்திருக்கிறது, ஜெயம் வந்திருக்கிறது, அற்புதம் நடந்திருக்கிறது. நினச்சி பார்த்தாலே இதெல்லாம் நமக்கு சாத்தியமாகக்கூடிய விஷயமா என்ற அளவிற்கு கர்த்தருடைய வார்த்தை நிவர்த்தி செய்திருக்கிறார். சகலத்தையும் நான் புதிதாக்குகிறேன். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களுக்கு பெருசாக செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்தில், இந்த முதல் நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் சகலத்தையும் புதிதாக்குவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆமாம், உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்கும், தேவைகள் சந்திக்கப்படும், கடன்கள்லாம் அளிக்கப்பட்டிருக்கும். திடீர் திடீரென்று உங்களுக்கு பண முடிவுகள் வந்து குவியும். அற்புதங்களை பார்ப்பீங்க, அதிசயங்களை பார்ப்பீங்க, ஆசீர்வாதத்தை பார்ப்பீங்க, ஐஸ்வர்யத்தை பார்ப்பீங்க. உங்கள் பேரில் இது வரைக்கும் உதாசீனப்படுத்தப்பட்ட நிலைமையில் இருந்த உங்களுடைய பெயர் இப்பொழுது கர்த்தர் மகிமையானதாக மாற்ற, நியமிக்க, ஏற்படுத்த வல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. சகலத்தையும் புதிதாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். புதிதாக்குவார்.
நம்புறீங்களா? நீங்கள் நம்பலைன்னா நம்பும்படியாக கர்த்தர் உங்களை உருவாக்கி அற்புதத்தை காண செய்வார். அந்நிய கண்களை உங்கள் சொந்த கண்கள் காணும். உங்கள் ஸ்தலத்தில் நீங்கள் குடியேறுவீங்க. உங்கள் அற்புதத்தை நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா ஒரு மனுஷனை கர்த்தரை உயர்த்தணும்னு நினச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் அதை யாராலும் தடுத்து நிப்பாட்டவே முடியாது. இன்றைக்கி கர்த்தர் உங்களை உயர்த்த பிரியமாக இருக்கிறார். எப்படி தெரியுங்களா? சகலத்தையும் புதிதாக்கி உங்களை உயர்த்த பிரியமாக இருக்கிறார். சிங்காசனில் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் இதோ என்று சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய அற்புதம் வரப்போகுது. உங்கள் பிஸ்னஸில், உங்கள் ஜாப்பில், உங்கள் தேவைகளில் அவ்வளோ அற்புதம் வரப்போகுது. பிரிஞ்சு போனவங்கெல்லாம் ஓடி வரப்போகிறாங்க. பிரிந்த குடும்பங்கள், பிரிந்த சபையிலேருந்து போன ஜனங்கள்லாம் சமாதானத்துக்குள்ளே வரப்போகிறாங்க. நிறைய அற்புதம் நடத்த கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். இந்த நாள்லேருந்து அதோடைய வேலைகளை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். எப்படி தெரியுங்களா? அதான் சகலத்தை புதிதாக்குகிறேன்னு சொல்கிறார். ஆண்டவர் அற்புதம் செய்ய போகிறார். அன்பு தகப்பனே, நீங்கள் வாக்கு பண்ணியிருக்கிறீங்கப்பா. இதோ நான் சகலத்தை புதிதாக்குகிறேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. இயேசுவின் நாமத்தை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதத்தில் மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமென், ஆமென்.